வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். Canadaவில் இருந்தால், அதுவும் கியூபெக்கில் ஒன்றாரியோவில் இருந்தால் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும் இந்த பதிவை. என்ன விஷயம் என்றால், ஒரு புது ட்ரெயின் ஒன்று வரப்போகுது. கியூபெக் சிட்டியையும் கியூபெக் சிட்டியையும் வந்து டொரண்டோவையும் இணைக்கின்ற புதிய ரயில் வழித்தடம் ஒன்று விரைவாக வரப்போகின்றது. என்ன விஷயம் என்று பார்த்துருவோம். இதால் வந்து ஹை ஸ்பீட் ட்ரெயின் ஒன்று வரப்போகுது. இதால் வெறும் மூன்று மணித்தியாலத்தில் நீங்கள் கியூபெக் சிட்டிக்கு போகலாம் டொரண்டோவிலிருந்து. என்ன விஷயம் என்றதை பார்ப்போம். அண்மையில் Canadaவினுடைய பட்ஜெட் நிறைவேற்றப்பட்டது. அதிலேயும் பொருளாதார வளர்ச்சி, போக்குவரத்து துறைகள் போன்ற பல விடயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டிருந்தது, உள் உள்வாங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் Canadaவில் கியூபெக் சிட்டியையும் டொரண்டோவையும் இணைக்கிறதுக்கு முதலே ட்ரெ ட்ரெயின் சேவைகள் இருந்தாலும் விரைவாக இந்த ரெண்டு பொருளாதார நகரங்களையும் விரைவாக இணைப்பதற்கின்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த ரயில்வே திட்டம் பார்க்கப்படுகின்றது. என்னென்றால் Canada long promised high speed ட்ரெயினை வந்து ரயில்வேயை வந்து உருவாக்க போயிடும் ரயில் வழித்தடத்தை. இந்த புகையிரத வழித்தடம் வந்து பல நகரங்களை இணைக்க போது முக்கியமான நகரங்களை தான். எவ்வளவு ஸ்பீடில் போக போகுதுன்னு பார்த்தோம் என்றால் முந்நூறு கிலோமீட்டர் பெர் அவர், முந்நூறு கிலோமீட்டர் பெர் அவர் என்ற மிகப்பெரிய ஸ்பீடில் போக போகுது. ஆகவே நீங்கள் டொரண்டோவிலேருந்து பயணத்தை ஆரம்பித்தால் வெறும் மூன்று மணித்தியாலத்தில் கியூபெக்குக்கு போகலாம். அப்போ கியூபெக்குக்கு போகலாம். இதில் வந்து எத்தனை வருஷத்துக்குள்ள இதை செய்து முடிக்க போயினோம் என்று பார்த்தோம் என்றால் நான்கு வருடங்கள் பிடிக்கும் என்று, அதாவது வித்தின் ஃபோர் இயர்ஸுக்குள்ள குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ளேயே முழுமையாக இது புரியும்பா தான் இந்த வழித்தடத்தை போட போயிடும். இப்போ ஓடுற வழித்தடத்தில் இப்படி ஹை ஸ்பீடை கொண்டு இயலாது. ஆகவே முழுமையாகவே புதிய வழித்தடத்தை உருவாக்க போயிடும். இதுக்கு வந்து அல்ட்ரா ரயில் ப்ரொஜெக்ட் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இதில் என்ன வழித்தடத்தை உருவாக்க போயினோம்னா new electrical track, new electrical track. இந்த ஹை ஸ்பீடில் போகணுமென்ற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அந்த காந்த புலங்களை அந்த எலக்ட்ரிக்கல் வேயத்தான் நாங்கள் பயன்படுத்த வேணும். ஆகவே அவர்கள் புதிய வழித்தடத்தை உருவாக்கி தெரிவு செய்து அதுக்குள்ளால தான் இந்த நியூ எலக்ட்ரிக்கல் ட்ராக் ஹை ஸ்பீட்டுக்குரிய ஆல்ட்ரோ ரயில் ப்ரொஜெக்ட் வந்து போக போகுது. ஆகவே இந்த ப்ரொஜெக்டுக்கு வந்து பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாதீட்லையும் வந்து இது உள்ளடக்கப்பட்டிருப்பதாக தெரியப்படுத்தப்படுகிறது. வெறும் மூன்று மணித்தியாலத்தில் நீங்கள் டொரண்டோவிலிருந்து கியூபெக்குக்குள்ளே போகலாம். மொன்றியலில் மொன்றியலை தாண்டி அங்கே கியூபெக் சிட்டிக்கும் போக போகுது இது. ஆகவே இந்த வழித்தடங்களை இணைக்க போகுது. இதுக்கு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, Canada ஸ்ட்ராங் என்ற இந்த பாதீட்டின் திட்டத்தின் அடிப்படையில் Canadaவில் இருக்கிற மெட்டீரியல்ஸை தான் பாவிக்கிறது. அதாவது வெளிநாடுகளினுடைய உற்பத்தி பொருட்களை இதுக்குள்ள பாவிக்கிறே இல்லை. Canadaன்ற பொருளாதாரம் Canadaவுக்குள்ளே இருக்கணும் என்ற தொழிற்பொருள்ல Canadaவில் உற்பத்தி செய்யப்பட்ட மேட் இன் Canada பொருட்களை வச்சுத்தான் இந்த வழித்தடத்தை இந்த ட்ரெயினையும் உருவாக்கி ஓடவிட போகிறோம் என்றது மேலதிக தகவல். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப முந்நூறு கிலோமீட்டர் பெர் ஹவர்ல நீங்க நாங்கள் மொன்றியலுக்கு போறாக்கள் கன பேர் இருக்கிறோம், இப்போ எத்தனை மணித்தியாலத்தில் என்னென்னு போகலாம், வேறு நகரங்கள்லையும் இருக்காண்டு. இந்த ஹை ஸ்பீட் ட்ரெயின் எல்லா இடங்களையும் வந்து முக்கிய நகரங்களை இணைக்க போது, ஆனால் நார்மல் ட்ரெயின் மாதிரி அங்கங்கே நின்று நின்று போயிடாது. என்ற ஹை ஸ்பீட் எடுத்தால் அங்கால போய்கொண்டே இருக்க வேணும், உடனடியாக நிப்பாட்ட இல்லாது. ஆகவே எந்தெந்த முக்கிய நகரங்களை இணைக்க போகிறோன்றே நீங்கள் பார்க்க வேணும். டொரண்டோவிலே இருந்து நீங்கள் ட்ரெயின் எடுத்தால் டொரண்டோவிலிருந்து அடுத்த ஸ்டேஷன் ஃபீட்டர் பீட்டர்ப்ராக் பீட்டர்ப்ராக்கை வந்து இணைக்கும். அடுத்தது போய் நிற்கும் சிமித் ஃபால்ஸில் போய் நிற்கும். அடுத்த சிமித் ஃபால்ஸில் இருந்து ஆரம்பிக்கிறது ஓட்டோவா நகரத்தை வந்து சென்றடையும். ஓட்டோவாவிலிருந்து பேருந்து மொன்றியலுக்கு போகும். மொன்றியல்ல இருந்து பிறகு கியூபெக் சிட்டிக்கு போகும். ஆகவே இந்த கியூபெக் சிட்டிக்கு போகும் மட்டும் மூன்று மணித்தியாலம் எடுக்கும் என்றால் மொன்றியலுக்கு நீங்கள் எப்படியும் ஒரு ரெண்டரை மணித்தியாலம் ரெண்டரை மணித்தியாலத்தில் போயிடலாம். ஆகவே வழமையாக ட்ரெயினில் போனால் ஐந்து மணித்தியாலம் ஐந்தரை மணித்தியாலம், நீங்கள் வெஹிக்கிளில் கஷ்டப்பட்டு இவ்வளவு டிராஃபிக்கில் ஓடி போகிறதுக்கு அஞ்சரை மணித்தியாலம் ஆறு மணித்தியாலம் பிடிக்குது. ஆகவே இதுக்குள்ள ஏறி இருந்தால் மொன்றியலுக்கு நீங்கள் ரெண்டரை மணித்தியாலத்திலேயே இலகுவாக போட்டு திருப்பியும் வரலாம். அது சேவைகள் திருப்ப திருப்ப நடக்கும். ஏன்னா கியூபெக் சிட்டிக்கும் மொன்றியலுக்குள்ளேயும் தான் நடக்க போது. அதை விட சுற்றுலா போராக்களுக்கு நல்ல பல இடங்களை போய் கியூபெக்ல இருந்து கியூபெக் சிட்டிக்கு போயிட்டு ஏர்லியாகவே போயிட்டு மொன்றியல் தாண்டி கியூபெக் சிட்டிக்குள்ளே போயிட்டு அங்கே இருந்து ட்ரெயின் எடுத்தோ இல்லாட்டி வேறு விஷயத்தில் எடுத்தோ பக்கத்தி பக்கத்தி மாநிலங்களுக்கு நீங்கள் டக் டக்குன்னு போய் பார்த்துட்டு வரதுக்குரிய வசதியும் இருக்குது. இதால் பயணிகளுக்கு தான் பிரயோசனம். அதை விட சில உற்பத்தி பொருட்களை கொண்டு காவுறத்துக்கும் விரைவான சந்தைப்படுத்தலுக்கும் இது உதவியாக இருக்க போகிறது. பெரும்பாலும் மூன்று வருடம் நான்கு வருடத்துக்குள்ள இந்த ப்ரொஜெக்டை முடிச்சிடுவினம். ஆகவே இது மொன்றியலுக்கும் Canada மொன்றியலில் கணக்கு தமிழாக்கள் இருக்கணும், இங்கே டொரண்டோவில் இருக்கணும், சாமத்தியோடு கல்யாணம் விடு நிகழ்வுகளுக்கு போய் வார்னீங்கள், கோயில் குளங்களுக்கு போய் வார்னீங்கள், இனி அது ஈஸியாக போகுது. ஆகவே இன்னும் குறி குறிப்பிட்ட வருடங்களில் வந்து இந்த முந்நூறு kilometre per high speed ultra new rail project வந்து வந்துவிடும். மேலும் தகவல்களை பெறுவதற்காக யூடியூப் தளத்துக்குள்ள சென்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதுக்குள்ளேயும் இன்னும் பயனான வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் நல்ல பதிவினூடாக சந்திப்போம்.